வணக்கம் தமிழர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். super singer சீசன் எயிட்டோட ஒன் ஆஃப் the best சிங்கராக இருந்தவர் தான் iyenar அவர்கள். இவர் சிங்கராக மட்டும் இல்லாமல் செம என்டர்டெய்னராகவுமே அந்த சீசனில் இருந்தார். இவருக்கு திருமண நிச்சயதார்த்தம் இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. iyenar அவர்கள் சர்மிளான்றவங்கள தான் காதலிச்சிட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில் இன்னைக்கு பெற்றோர்களோட சம்மதத்தோட இவங்க இருவருக்குமே திருமண நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு. iyenar அவங்களோட மனைவி சர்மிளா அவங்க இதை பற்றி பதிவிடும்போது, என்னோட காதலர் இப்போது கணவராக போகிறத நினச்சி ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. அதுவும் பெற்றோர்களோட ஆசையோட இந்த திருமணம் நடக்கவிருக்கின்றது ரொம்பவும் ஹாப்பியான ஒரு தருணமாக இந்த தருணம் இருக்குது அப்படின்னு சொல்லி சர்மிளா அவங்க பதிவிட்டிருக்காங்க. iyenar அவர்களுக்கு இந்த திருமண நிச்சயதார்த்தத்தை முன்னிட்டு பல பிரபலங்களுமே நேரில் போய் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. இதே போல் super singer பிரபலங்களான ஸ்ரீனிசா, சாம் விஷால், சிவாங்கி, அனு ஆனந்த், சரவண விக்ரம், நியாதி இப்படி பல பிரபலங்களுமே தங்களோட வாழ்த்துக்களை சோசியல் மீடியாவில் iyenar சர்மிளா ஜோடிக்கு தெரிவிச்சிருக்காங்க. tamil சார்பாக நாங்களும் iyenar சர்மிளா ஜோடிக்கு எங்களோட மனப்பூர்வமான திருமண வாழ்த்துக்களையுமே இங்கே சொல்லிக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இந்த ஜோடிக்கு உங்களோட வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.